ஐயோ, நான் பிறந்தனால என் 37 வயசு எம்மா பிள்ளை என் குடும்பத்தில் பிறந்து வாழ்ந்துருக்கியா.
37 வயசு ஆட்டை படுக்க ஊத்துறீங்க.
ஆட்டுப்பாலை படுக்க வச்சு தான் கறந்து ஊற்றுவாங்க.
ஆட்டை படுக்க வைப்பேன்.
ஆட்டை படுக்க வைக்க கூடாதுடா, நீ புடிடா, நான் கீழே அந்த பக்கமா மூஞ்ச கொட்டி காட்டுறான், நீ கண்ணுல புழிஞ்சு ஊத்துற, அப்படி தாண்டா புழிஞ்சு ஊற்றுவாங்க.
மென்டலா நீ இரு. நான் பின்னாடி பிடிச்சி யாரு புடிஞ்சு ஊத்துவா?
ஆமா நீ ஒரு கையில புழிஞ்சு விடு, நான் மூஞ்ச காட்டுறேன் கண்ணுல.
கண்ணில் ஊத்துமான்னு தெரியும்.
மூஞ்சி மோர கண்ணெலாம் அடிக்க கூடாது, பாட்டு பால் கவுச்சு அடிக்கும். என்ன பண்றது?
ஐயோ,
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம சொந்தங்கள்லாம் எப்படி இருக்கீங்க?
பிரபாக்கா பாதி மூஞ்சி மட்டும் எடுக்குது.
என்னடி பண்ற நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
இரு.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ஆட்டுப்பால் கறந்து ஊற்ற போகிறோம் கண்ணில். அது எதுக்குன்னா, 3 நாளாக நண்பர்களே தூங்கி எந்திரிச்சு அந்த கண்ணு வந்து பிடிச்சிக்குது. பிடிச்சிக்குதுன்னா வீங்கிங்குது, துக்குளியோண்டு கண்ணு தான் தெரியுது. இந்த பக்கம் சதையா இருக்குது, இந்த பக்கம் சதையா இருக்குது, அப்படி மூடிக்குது. அது திறக்கவே முடியல. ரொம்ப சிரமப்பட்டு சிரமப்பட்டு நானும் திறந்து திறந்து விட்டா சூடு அதிகமாயிருச்சு. சரி ஒரு நாளில் சரியாகும், 2 நாளில் சரியாகும்னு பார்த்தா மதியத்துக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சம் குறையுது. சாயங்காலம் ஆனால் கொஞ்சம் குறைஞ்சிருது. மறுபடியும் மறுநாள் காலைல எழுந்துச்சு பார்த்தா வீங்கி விடுது. இப்பயே 2 நாளாக இதோ மாதிரியே இருக்குது. நான் ஏன்னா மொளாக்கா மருந்துன்னு ஒன்று இருக்குது, நான் அது தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே.
பச்சை மிளகா.
பச்சை மிளகா இல்லைடா பைத்தியக்கார வேலை, மெடிக்கலில் இருக்கும் இப்போ மொளாக்கா மருந்துன்னு ஒன்று மூணு கழும்பாட்டம் வெள்ளை கலரு, அதை வச்சு பிதுக்கி விட்டா சரியாக போயிடும். அது வாங்கி போட்டு பார்த்தோம், சரியாகவே ஆகலை. இந்த ஆட்டுப்பாலுக்கு தான் அடக்கம் எதுவுமே கிடையாது, அதுக்கு ஈடு எதுவுமே இல்லை.
ம்,
நாங்கள் சின்ன பிள்ளையில இருந்து சின்ன பிள்ளைகளுக்கு 2 கண்ணும் பிடிச்சி நான்லாம் நிறைய நாள் ஏஞ்சி கண்ணை திறக்க முடியாது, கையாலே கூட தடுமாறிட்டு இருந்திருக்கேன் கண்ணு தெரியாம.
ஏன் கையாலே திறக்கலாமா கண்ணை? கீழே திறக்க.
பிடிச்சிக்கண்டா இருந்து 2 பேரும் பிடிச்சிக்கண்டாங்கிறல்ல, ஏன் வலிக்கும்?
ஏன் பிடிச்சிட்டா கையால் திறக்க முடியாது?
அது பிடிச்சிக்கும், அப்படி ஊழையாட்டம் சேர்த்து இப்படி பிடிச்சிக்கும், வலிக்கும். எப்படி பழக்கணும்?
அது மூஞ்ச வேணாலும் எடுத்துக்கோங்க, நீ வீடியோ கட் பண்ணுங்க.
அப்ப எங்க அம்மா நிறைய நாள் எங்க ஆடு குட்டி போடாம இருந்துச்சுன்னா குட்டி போட்ட ஆடு எந்த வீட்டுல இருக்கோ அந்த வீட்டுல போய் மாரியத்த வீட்டுல எல்லாம் நிறைய நாள் போய் நாங்கள் அது மாதிரி பால் கறந்து ஊற்றிருக்கிறோம்.
இப்போ நீ ஆட்டை கொடுமை படுத்தலன்னு, ஆட்டை கொடுமை பண்ணுன்னு ப்ளூ கிராஸில் பிடிச்சி போட போகிறாங்க. ஆனால் போன்னு
நீ ஏன் ஆட்டை என்ன பண்ற? ஆடு பால் தானே கொடுக்குது.
யாருக்கு கொடுக்குது?
சித்த வாடா பிடிச்சி சித்த இந்த ஆட்டை இந்த என் கண்ணில் ஒரு 2 சொட்டு பால் புழிஞ்சு விட ஆள் இல்லை நண்பர்களே. நான் வீடு வீடா போய் இந்த எங்கள் அண்ணன் ஒருத்தன் இருக்கான் அழைச்சிட்டு வந்தான். அது என்னன்னா ஓடுது, டம்ளரில் கறந்து ஊற்றணுமா. நான் பாலை டிக்காசனா போட போது பாலை கறந்து புடுறா. சரி வாடா சத்த, என் கண்ணை வேற இருது, பசு வேற போயிடுவான்.
ரெண்டு கையில பிடிச்சி.
எங்கள் அப்பா கூப்பிட்டா தான் ஆள் சுட்டுட்டு வர மாட்டேன்.
ம்
இரு இரு, என் மூஞ்சில நானே அடிச்சு
ஆ
இப்படி தூக்கி பிடிச்சிட்டே கீழே இறக்கி விடுறா. நீ உக்காடுறா, உக்காந்து விடுறா.
டே, இவங்களை உட்காந்தாலும் பிடிக்க முடியல.
உக்காந்து 2 கையில் இப்படி அழுத்தி
நான் பிடிச்சிட்டேன்.
பால் பால் வருதுடா.
டம்ளர் எடுத்துடும்.
இல்ல
இல்லை, இந்த மல்லாக்க மூஞ்ச காட்டுறேன்டா, அதில் புழிஞ்சு விடுறா அப்படியே.
கீழ படுத்துக்க.
ரெண்டு கையில புடிச்சிட்டு எப்படிக்கா இது பண்ண முடியுது? மென்டல் வந்து பேசுதுக்கா.
எனக்கு அடி வாங்கிடாதடா, பல்லு போயிடும் மூஞ்சி போயிடும். இல்லை சீக்கிரம் ஒரே ஒரு இது விடுறோம்.
இருல
தலையில புழிஞ்சு விடுற, கண்ணுல புழிஞ்சு விடுறா.
இருல.
கண்ணை தவிர எல்லா இடமும் போகுதுங்க பாரு. அம்மா அங்க வாமா. ஏம்மா கண்ணுல கண்ணுல புழிய சொன்னா மூஞ்சி மாற தலைலாம் புழிஞ்சு விடுறான், கண்ணுல ஒண்டி புழிஞ்சு விட மாட்டேங்கிறாமா. ஒரு சொட்டு இந்த கண்ணுக்கு நேரம் இந்த காப்பை வச்சு இழுத்துட முடியாதுடா. இப்ப பாருட்டு, இது எம்மா கவுள் அடிக்கும் தெரியுமா ஆட்டுப்பாலு.
அது சும்மா.
வாடா, கண்ணுல ஒரு சொட்டு விடுறோம்.
கண்ணுல ஒரு சொட்டு வேணா பீசி கொடுக்க சொல்லி ஊத்தனி.
நான் தானே சொல்றேன்.
பேசிலாம் விடக்கூடாது, கண்ணுல நேரம் தான் ஊத்தணும். சின்ன பிள்ளையில இருந்து எம்மா ஊத்தணும்.
நேரம் ஊத்துனா நீ காட்டுக்கு அவன்.
நான் நல்லா தான். வாடா. ஐயோ கடவுளை, ஏம்பு நான் எம்மா பேருக்கு என் கையால் அது மாதிரி பண்ணிருக்கேன் தெரியுமா? எனக்கு ஒரு நல்லது பண்ண ஆள் இல்லை.
இரு வரேன்.
மகமாயி சமயபுரத்தல்
இல்ல
கொஞ்சம் சிப்பரப்பா.
அது வரேன்.
ஆட்டை கட்டும்.
இல்ல இது போட
ஐயோ
அது வேற ஆடுது, முன்னாடி தான் ஒழுங்கா காமிச்சு.
முடியல.
இரு இரு, நான் ஆட்டை இந்த கையில பிடிச்சிக்கிறேன். காலை ஒசக்க தூக்காதடா, கீழே வைடா காலை. ஐயோ
மூஞ்சி தரல.
சரி.
இன்னைக்கு உங்க ஆயா பத்தி அத்தை
கண்ணுல எங்க ஊத்துறீங்க? பால் நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கு.
குட்டி வேற வந்துருச்சு, அவங்க அம்மாவை ஏதோ பண்றீங்கன்னு.
ஐயோ நிச்சுட்டாங்க.
ஐயோ
என்ன அம்மா இதை ஏத்தி இருக்கு பாருடா.
இப்ப கண்ணுல போச்சா இல்லையா?
கண்ணுல ஒரு சொட்டு கூட தெரியுதா உனக்கு? தெரியுதா?
மூஞ்சி ஃபுல்லா தான் இருக்கு.
கண்ணை சுத்தி இது வரைக்கும் வந்திருக்குடி. யூத்துல போடு.
கண்ணை மூடிக்க உள்ள போயிடும்.
டம்ளர் எடுத்து வந்து கறந்து ஊத்துங்க, அவ்வளவுதான்.
மென்டல் வேணும் போதுமா?
அப்பதான் ஒழுங்கா போகும். ஆடு வேற ஆட்டிட்டே இருக்கு.
அம்மா ஏத்தி இருக்கு பாருடா.
என்னப்பா?
அம்மா.
என்னடி அதான் ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்றேன்.